இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் அம்மா வீட்டோட ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். இதுதான் மெயின் கேட்டு. இப்போ இதை திறந்துட்டு உள்ளே போகலாம். இப்போ உள்ளே வந்தாச்சு. இதுதான் உள்ளே வந்த வழி. நம்ம இப்போ இந்த கேட்டு பக்கத்துல இருந்தே சுற்றி பார்ப்போம். அதில் ஒரு சின்ன தொட்டி இருக்குது. அது வந்து கிராக் உளுந்துருக்கு, ஆகாத தொட்டி தான். அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை மரம் இருக்குது. நாங்கள் இதிலேருந்து தான் ஃப்ரெஷ்ஷாட்டு அப்படியே குழம்பு தாளிக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம். அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா மாதுளம்பழம் செடியனுக்கு, அதுவும் நல்லா காய் காய்க்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கும் கீழே வந்து நம்ம கழனி தண்ணி ஊற்றுற அந்த குடம் வந்து அம்மா வச்சுருக்காங்க. அதில் தான் ஊற்றி வைப்பாங்க. அதுக்கப்புறம் அது பக்கத்தில் வேஸ்ட்டு குப்பைலாம் நம்ம போடுவோம்ல, அந்த பக்கெட்டு வந்து வச்சுருக்காங்க. அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பாத்ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் பாத்ரூம் பக்கத்துலேயே வந்து சிண்டெக்ஸ் டேங்க் ஒன்றும் அப்புறம் பேரலும் வச்சுருக்காங்க. இந்த ரெண்டுலேயும் தான் பைப்பிலேருந்து தண்ணி வரதை பிடிச்சி ஊற்றுவாங்க. அது பக்கத்தில் ஒரு கட்டில் போட்டிருக்கு, ஆகாத கட்டில். அப்புறம் திண்ணையில் வந்து வேஸ்ட்டு கிரைண்டர் வச்சுருக்கு, அதுவும் ஓடாது. இந்த வாசலுக்கும் முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு கீரை செடி வச்சுருக்காங்க. அது பக்கத்தில் வந்து ஜின்யா செடிக்கும் அப்புறம் பால்சன் செடிக்கும் உள்ள விதையை வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து உள்ளே போயிடலாம். உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போன உடனே பார்த்திங்கன்னா இடது பக்கத்தில் இருந்து பார்ப்போம். அதில் ஒரு சின்ன சேர் போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே ஸ்டீல் கட்டில் இருக்குது. அதுக்கும் கீழே தான் நாங்கள் கொண்டு வந்த லக்கேஜ்லாம் வச்சுருக்கோம். கட்டில் பக்கத்தில் வந்து காத்தோட்டமாக இருக்கிறதுக்கு ஒரு ஜன்னலும் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஒரு மந்த்லி கேலண்டர் ஒன்று கிடக்கு. இப்போ அது வந்து கிச்சன் போகிற வழி. இதை வந்து நம்ம லாஸ்ட்டில் பார்ப்போம். அந்த சைடில் வந்து எங்கள் தம்பி ஃபோட்டோ வச்சுருக்கு, சின்ன தம்பி ஃபோட்டோ. அப்புறம் அந்த கார்னரில் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக சொம்பில் நாங்கள் தண்ணி கோரி அதில் தான் வச்சுருப்போம். கீழே வந்து பாய் விரிச்சிருக்கோம். நாங்கள் அதில் தான் போய் அப்பப்போ போய் உட்காந்துப்போம். அப்புறம் இதில் ஒரு சின்ன சேரு, அதுக்கப்புறம் டேபிள் ஃபேனும் இதில் சேரில் தூக்கி வச்சுருக்கோம். காற்று வந்து கம்மியாக தான் இருக்கும் சம்மர் டைமில், அதனால் டேபிள் ஃபேனும் எப்போமாவது போடுவோம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஃபோட்டோஸ்லாம் அந்த சைடில் இருக்குது. இது வந்து அப்பா ஃபோட்டோ. அப்பா ஃபோட்டோ நேரே கீழே பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் டைனிங் டேபிள் போட்டு வச்சுருக்கோம். அதுக்கு கீழே வந்து வேஸ்ட்டு திங்ஸ்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் அப்பா ஃபோட்டோ பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கேலண்டரு, அது பக்கத்தில் ஒரு கண்ணாடி, அதுக்கு கீழே வந்து ரெண்டு சேர் போட்டிருக்கோம். அதில் வந்து கீழே இருக்கிறது பெட்டு, அது ஆகாத பெட்டு தான். அப்புறம் கதவு பின்னாடி வந்து நாங்கள் துணியெல்லாம் அதில் தான் கயிறில் தான் போட்டு வச்சுருப்போம். இப்போ வந்து நம்ம கிச்சனில் போய் பார்க்கலாம், கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிச்சனில் வந்து ஃபஸ்ட்டு இதில் மிக்சி இருக்குது. அது பக்கத்தில் அம்மா வந்து சமைச்சு வச்சுருக்காங்க. இதில் இந்த ஸ்டவ் இருக்கும். அப்புறம் எல்லாமே இதில் தான் வச்சுருப்பாங்க. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னாக்கி புளி, அப்புறம் காய்கறி எல்லாமே இதில் தான் போட்டு வச்சுருப்பாங்க. சிலிண்டரும் இதில் தான் இருக்கும். அப்புறம் அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கபோர்டு இருக்குது. இதில் தான் எல்லா டப்பாவும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்ரம் இருக்குது. அதில் தான் வந்து டேப் வாட்டரை பிடிச்சி இதில் ஊற்றி வச்சுருப்பாங்க. இந்த மூணு குடத்துலேயும் தான் மாற்றி மாற்றி தண்ணி பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்கிற தேங்காய் வந்து அவங்களுக்கு தேவைங்கிற போது கொஞ்சம் ரெண்டு கிலோவோ மூணு கிலோவோ அப்படி வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க.
அப்புறம் பாத்திரம் அவ்வளோத்தையும் இதில் அடுக்கி வச்சுருக்காங்க. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னாக்கி இந்த கும்பாபிஷேகம் பண்ண அந்த குடம், அப்புறம் பக்கெட்டு அதெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. மேலே வந்து அவங்க யூஸ் பண்ணாத பெரிய பெரிய பாத்திரம்லாம் மேலே வச்சுருக்காங்க. இது வந்து பீரோவுக்கு மேலே வந்து இதில் பீரோ வச்சுருக்காங்க. பீரோவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் பேஸ்கெட்டில் வந்து ஐயப்பர் கோயிலுக்கு மாலை போடுவோம்ல அந்த ட்ரெஸ் எல்லாம் அதில் வச்சுருக்காங்க. பக்கத்தில் இந்த அலுமினியம் இட்லி கொப்பரை இதில் தான் வச்சுருப்பாங்க. அப்புறம் இந்த பக்கெட்டில் வந்து என்ன இருக்குன்னு நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பக்கெட்டில் வந்து இதுதான் இருந்தது. இதில் வந்து ஏழு கப்பு வந்து நான் ஒழுங்காக அடுக்கி வச்சுருக்கேன். மற்றபடி ரெண்டு கப்புக்கு இருக்குது, ஆனால் சரியாக மாட்ட முடியல. இதுலேயுமே நான் வந்து உடஞ்சி உடஞ்சி இருந்ததை மாட்டி மாட்டி தான் வச்சுருக்கேன். அம்மா வந்து அப்படியே பக்கெட்லேயே போட்டு போட்டு வச்சுருக்காங்க. இந்த கப்பு எல்லாமே எங்கள் பெரிய தம்பி வந்து விளையாட்டில் வாங்கினது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.